Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு snacks தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து போண்டா. இந்த போண்டாவுக்கு பார்த்தீங்கன்னா மைதா தேவையில்லை, அரிசி மாவு தேவையில்லை, கடலை மாவு தேவையில்லை, எதுவுமே இல்லாமல் இந்த போண்டா போட போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் உளுந்து வடை போடும்போது ரொம்பவே எண்ணெய் குடிக்கும்னு சொல்லி அரிசி மாவை கொஞ்சம் அதிகமாக சேர்ப்போம். ஆனால் அந்த வடையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கும் ஒரு சொல்யூஷன் சொல்கிற மாதிரி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் உளுந்தை மட்டுமே ஆட்டி இந்த குட்டி போண்டா போட போகிறோம். அதுவும் போண்டாவில் ஒரு பொட்டு எண்ணெய் கூட இருக்காது, அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இந்த போண்டா போடுறது எவ்வளோ ஈஸியோ அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சட்னியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே ஒரு ஈஸியான snacks தான். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம்.
சின்ன வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அதை தொலியை உரிச்சிட்டு இதில் சேர்த்துக்குவோம். வெள்ளைப்பூடு ஒரு சின்னதாக ஒரு 3 பூடு அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம ஒரு சட்னி தான் தயார் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா லேசாக ஒரு பாதி அளவுக்கு வதங்கின உடனே ஒரு 4 தக்காளி, நல்லா மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன தக்காளி தான், 4 தக்காளி இந்த அளவுக்கு பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இந்த இடத்துல சேர்த்துருவோம். காரத்துக்கு 4 வத்தல் அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ தக்காளியும் நம்ம வெங்காயம் வத்தல் எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு அந்த தோல் நீங்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை கூட மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடியது நல்லா ஆறிடுச்சு. அதை இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் மாற்றிடுவோம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். உளுந்து போண்டாவுக்கு சட்னி நல்லா சூப்பராக ரெட் கலரில், அதுவும் பார்த்தீங்கன்னா எளிமையானது தான். 2 வேளையும் சட்டுன்னு முடிஞ்சிடும்.
இந்த உளுந்து போண்டாவுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நல்லா கட்டியாக ஆட்டி எடுத்துருக்குறோம். மாவு ஆட்டும்போது ரொம்ப தண்ணி தெளிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு மாவை இந்தளவுக்கு நல்லா கட்டியாக ஆட்டி எடுக்கணும்.
நல்லா கெட்டியாக ஆட்டி அது கூட ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூனு சீரகம், இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, அதையும் இதில் சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா எல்லாத்தையுமே மாவோட கலந்துக்கலாம். இன்றைக்கி அவ்வளோதான் பொருள், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளான ஒரு உளுந்து போண்டா. நல்லா உப்பு, பெருங்காய பொடி இதெல்லாம் நல்லா சொத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம எண்ணெய் இந்த அளவுக்கு சுருன்னு ஒரு லேசாக அப்படி தண்ணி தெளிச்சோம்னா சுருன்னு வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். இப்போ நம்ம உளுந்து போண்டா போட போகிறோம். நம்ம உளுந்து வந்து தட்டி தான் போடுவோம், வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து போடுவோம். இது அப்படி கிடையாது. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டக்குன்னு எளிமையாக போடுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம போட்டிருக்கோம். அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணியை கையை முக்கிக்கோங்க. முக்கிக்கிட்டு தண்ணியை உதறி நீங்கள் வீட்டுக்கு தகுந்தாப்புல இப்படி ஒரு குட்டி குட்டியாக கூட நல்லா உருட்டி அப்படியே உள்ளே போட்டுடலாம். இந்த அளவுக்கு சின்ன பீஸாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன சின்ன போண்டாக்களாக உருட்டி கைக்கு வர்ற அளவுக்கு எடுத்து போடுங்க. நம்ம அப்படி எடுத்துக்கிட்டு சேஃபெல்லாம் வேண்டாம், சும்மா அப்படி எடுத்து போட்டாலே அதுவாக உருண்டு வந்துடும். நம்ம தேவையான சைஸு சின்ன சின்ன குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஒரு 4 5ன்னு இந்த மாதிரி வரும். இன்றைக்கி நான் ரொம்ப கம்மியாக ஒரு அரை கப்பில் தான் போட்டு காமிச்சிருக்கேன். அரை கப்பு உளுந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அவ்வளோதான் இருக்கும். அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு 150 கிராம் உளுந்து வரும், அவ்வளோதான் வரும். எல்லாத்தையுமே நான் போட்டேன். எல்லாத்தையுமே நல்லா புரட்டி விட்ருங்க. ரொம்ப நல்லா பண்ணு மாதிரி உருண்டு உருண்டு அதுவாக உருண்டு வந்துடும். அதாவது மாவு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டி ஆட்டிட்டோம்னா எண்ணெய் குடிக்காது. கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் எண்ணெய் குடிக்கும். அப்புறம் அதுக்கு எண்ணெய் மாவு துணை மாவெல்லாம் போட வேண்டியிருக்கும். இந்த போண்டாவுக்கு அப்படி கிடையாது. தனி உளுந்தில் சாப்பிட்ணுன்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி ஒரு போண்டாவை நீங்கள் வீட்டில் எளிமையாக தயார் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நல்லா உருண்டை உடனே இந்த மாதிரி கூட புரட்டி போட வாய்ப்பு இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது நல்லா ஒன்று போல் வந்துடும். தயாராகிருச்சு. நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்தோடனே இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. அடங்கினோடனே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு உளுந்து போண்டா தயாராகிருச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்து போண்டா தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். உளுந்து போண்டா எண்ணெய் குடிக்கும்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். எண்ணெயே குடிக்காத ஒரு உளுந்து போண்டா பார்த்துக்கோங்க. நைஸாக இருக்கும், எண்ணெயே இருக்காது, பயப்பட வேண்டாம். சிலர் வந்து தனி உளுந்தில் போட்டால் எண்ணெய் குடிச்சிடும் அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய பக்குவத்தில் நீங்கள் மாவு தயார் பண்ணி இப்படி சிம்பிளான முறையில் போட்டு இந்த மாதிரி ஒரு சட்னி காரசாரமாக சட்னி வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி பிடிச்சா தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த சட்னி ஒரு எளிமையான முறையில் வச்சு காமிச்சிருக்கோம். அதை அப்படியே தொட்டு நைஸாக இருக்குது, அப்படியே பன்னு மாதிரி இருக்குது. பன்னு கூட கொஞ்சம் திக்காக இருக்கும். இது அதை விட நல்லா அருமையாக எளிமையான முறையில் இன்றைக்கி ஒரு உளுந்த பருப்பில் போட்டு உளுந்து போண்டா எப்படி பண்ணுறதை நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். நம்ம tea kadai கிச்சனில் நிறையா ஒரு புதுமையான முறைகளில் வித்தியாசமான முறைகளில் நிறையா ரெசிபிகள் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஆதரவு மிக பெருகிக்கிட்டே வருது. உங்களுக்கு நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். இது மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.